பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். என் அன்பு செல்வங்களா, உங்களுக்காக நான் நிறைய டயங்களில் வந்து என் மனசு உடஞ்சி போய் விரக்தியாக இருப்பேன். இது ராம பகவானுக்கே நடந்திருக்கு, சிவபெருமானுக்கும் நடந்திருக்கு, எல்லா தேவதேவர்களுக்கும் எல்லாமே நடக்கும். மனிதனாக அவதரிச்சிட்டாலே இந்த புழு பூச்சிகளை தவிர்த்துட்டு அது உயிர் போகும் தருவாயில் கூட அந்த வேதனையில் வந்து அந்த புழு பூச்சிகள் ஜீவராசிகளுக்கு கிடையாது. ஆனால் நமக்கு மாத்திரம்தான் உணர்வு சக்தி, யோசிக்கும் சக்தி, இப்படி பல சக்திகள் வந்து நமக்கு உண்டு. அதனால் எப்படிப்பட்ட மனிதர்களும் மனதுடைந்து போவாங்க. அந்த நிலையில் நான் வந்து நேற்று பட்டணத்தார் மாதிரி வேண்டிக்கிட்டேன், இறைவா ஏன் எனக்கு முத்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏன் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹரித்துவார், ரிஷிகேஷு, கேதார்நாத், பத்ரிநாத் போகிற வழியில தான் உத்தரகாண்டு. இந்த உத்தரகாண்டு அப்படிங்கிறது எப்படின்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதாவது படிக்கட்டு மாதிரி மேலே உச்சிக்கு போகும், கீழ் தாவரத்துலேருந்து மேலேருந்து கீழே பார்த்தா அடி தாவரங்களில் வந்துட்டு எப்படின்னா, அங்கே வந்து இடங்கள்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் செட்டு போட்டுக்கிறலாம். கரண்டு வந்து பொது கரண்டாக எடுத்துக்கிருவாங்க. அங்கே உள்ளவங்க வந்து ஆன்மீகத்தை ஆன்மீகத்தில் எதையாவது விற்கிறதும், பழங்கள் விற்கிறதும், அந்த மரங்கள் இது பண்ணுறதும், இந்த மாதிரி தான் அங்கே உள்ள ரொம்ப வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க தான் அங்கே வா வாழ்ந்துட்டுருக்காங்க அங்கே. உண்மையிலேயே இந்த பக்கம் அந்த ஒடிசாவிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னும் அங்கே தான் வந்து ஒடிஷா சைடு தான் வந்து ஜெகநாத் பூரிலாம் இருக்கார். அதே மாதிரி நல்லா கேட்டுக்கிறங்கம்மா, கேரளாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோயில்கள் இருக்குது. அதே சமயத்தில் மத்திய பிரதேசத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இருபத்தெட்டாயிரத்தி ஐம்பது கோயில்கள் இருக்குது. அது அது அதுவும் வந்து தெலுங்கானாவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தேழு கோயில்கள் இருக்குது. ஒடிசாவில் முப்பத்தோராயிரத்து எழுநூற்றி எண்பது கோயில்கள் இருக்குமா. அதே சமயத்தில் ராஜஸ்தானில் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோயில்கள் இருக்குது. எத்தனை கோயில்கள் இருக்குங்க பாருங்கள். நம்ம இந்துக்கள் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கன்னா பெரிய பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும். ஆதியில் தோன்றுனது இந்துக்கள் தான் அப்படிங்கிறதும் இது ஒரு உதாரணம். அதே மாதிரி குஜராத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கும் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பதாயிரத்தி தொல் தொண்ணூற்றி எண்பத்தி நாலு கோயில்கள் இருக்குது. அப்புறம் வந்து ஆந்திராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரம் கோயில் கோயில்கள் உண்டு. அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு கோயில்கள் உண்டுமா. அதே மாதிரி கர்நாடகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கர்நாடகா பெங்களூரு, மைசூர் அப்படிங்கக்கூடியதை கர்நாடகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறநூற்றி அறுபத்தி நாற்பத்த நானூற்றி அறுபத்தஞ்சு கோயில்கள் உண்டு. மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதை தான் வடநாடு மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுநூற்றி எழுபத்தேழு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோயில்கள் உண்டுமா. அதாவது எல்லா ஏழாயிரத்தி எழுபது கோயிலுங்க மேலே இருக்காது. ஆனால் வந்து நம்ம இதில் எல்லாத்தையும் காட்டிலும் நம்ம மாநிலம் தமிழ்நாடுக்குள்ளே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை நா மாநிலங்களையும் கடந்து நமக்கு வந்து எழுநூற்றி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் அது எழுநூற்றி தொள்ளாயிரம் ஏழாய எழுபத்தொம்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோயில்கள். அதாவது இருக்கிற மாநிலங்கள்லாம் தாண்டி இந்தியாவில் நம்ம முக்கியமான உள்ள மாநிலங்கள் நம்ம இந்தியாவில் மாத்திரம் மொத்தத்துலேயும், அதுவும் இந்த இந்தியா மாநிலத்தில் மாத்திரம் இந்த இவ்வளோ நம்ம தான் முதலிடத்தில் இருக்கோம். தமிழ்நாடு அதுதான் முதலிடத்தில் இருக்குது. மற்ற நாடுகளெல்லாம் காட்டிலும் நம்ம தான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம், நம்ம இந்த பிறப்பு இங்கே பிறந்திருக்கோம்ங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த உத்தரகாண்டில் வந்துட்டு அடிச்சிட்டு போகும்போது நான் மேலே நிற்கிறேன், கீழே அடிச்சிட்டு போகுது. போய் அவங்கள காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்குது, வேணா நான் வேணால் குதிக்கலாம், அவ்வளோதான். கண்ணு கண்ணாக பார்த்தேன். அது கீழே வந்து அடிச்சிட்டு போகுது, மேலே வந்து நான் நிற்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் கீழே இருந்திருந்தால் நானும் அவங்களோட போக முடியும். ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அடிச்சிட்டு போனதோ வெள்ளத்தில் நம்ம இதில் போகிறதோ அதெல்லாம் காட்டிலும் ஒரு பெரிய ஒரு கொடுமைன்னா, உயிரோட ஐஸ் வச்சு ச ம மரணம் ஏற்படுற மாதிரி. ஐஸ் ஃபுல்லாக தண்ணி கைக்கு கை உள்ளே விட முடியாது, அவ்வளோ ஐஸ். அந்த மழைக்கு அதுவுமா ஐஸ் உருகி அந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போச்சு. இது வந்து பாருங்க, நம்ம கேரளாவில் வயநாடுன்னு சொல்லிட்டு அங்கேயும் அடிச்சுட்டு தான் போச்சு. அவ்வளோ பேரும் இறந்து போனாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு அழிவு வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு அழிவு வரும், பேரழிவு அப்படிங்கிறதுக்காகவோ என்னமோ ஆண்டவன் லிஸ்ட்டு போட்டு இப்போ இந்த பிளேட்டில் எரிஞ்சு போனாங்க. இந்த இப்போ கண்ணு கண்ணாக உத்தரகாண்டில் அவ்வளோ பேர் இறந்தாங்க. உத்தரகாண்டு அப்படிங்கிறது என்ன, கேதார்நாத் போகிற வழி, அந்த வழி தான் உத்தரகாண்டு. அதாவது ஹரித்வார், ரிஷிகேஷு, கேதார்நாத் போகிற வழியில் அது பார்த்துக்கினா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். சுற்றி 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 மேலே வரையும் போகும். அப்போ நடந்தும் போவாங்க. நான் நடந்து தான் போனேம்மா. நடந்து போயிட்டு அந்த இடத்துல ஒரே மழை கொட்டிகிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த தாவாரத்தை விட்டு இன்னொரு கோயில் மாதிரி இருந்துச்சு, அந்த கோயிலுக்குள்ளே போனேன். அப்போ மனசார அதுகளெல்லாம் பார்க்கும்போது அந்த வேதனைகளை கண்ணு கண்ணாக பார்த்தேன் நான்.
அப்போ வந்து வீடியோ எடுக்கவோ பாக சில விஷயங்கள் வீடியோ எடுக்க முடியாமல் உண்மை ரகசியங்கள் மறைந்து தான் போகுது. சில விஷயங்கள் சொல் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு உடம்பு கூசக்கூடிய தன்மைகள் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். கண்ணு கண்ணாவே கண்ணு கண்ணாவே குருமார்கள் அந்த சாமிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மனசு சொல்லுவாங்க, சாமிமார்களுக்கு என்ன மனசு விரக்தியாக போகுது, அவங்களுக்கெல்லாம் என்ன சொகுசாக வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு. அது ரொம்ப ரொம்ப தப்பு. எத்தனையோ என் கூட இருந்த குருமாரே என்ன பண்ணியிருக்காங்க, கங்கா மந்திரம் சொல்லிட்டு, கங்கா அம்மா அம்மே என்னை ஏற்றுக்கோ, மாதாஜி மேரக்கு லேலோ மே ஆரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விறுவிறுவிறுன்னு அந்த ஆற்றுல நடந்து போயிடுவாங்க. இல்லைன்னா ராம் ஜூலா லட்சுமி ஜூலான்னு சொல்லிட்டு ஜூலா இருக்குது. ஜூலான்னா ஊஞ்சல், அந்த பாலம், அந்த பாலத்தில் இருந்து அப்படியே குதிச்சிருவாங்க. குதிச்சுட்டா என்ன ஆகும், தண்ணிக்குள்ளே நேராக போன பிறகு அவங்கள சமாதி தண்ணியில் மிதத்திட்டுலாம் கொண்டு போகாது, நேராக மண்ணுக்குள்ளே புகுத்து, அது ஓடுற தண்ணி புகுத்து மண் போட்டு மூடிடும். அடுத்த செகண்டே உயிர் போயிடும். அதுக்கு பேர் ஜெல் சமாதி. உயிரோடு அவங்க வந்து சமாதி ஆவாங்க. அப்படி அப்படி தான் அந்த பிளேட்டில் உள்ளவங்க அக்னி சமாதி ஆயிட்டாங்க. அக்னியிலேயே அஞ்சு நிமிஷத்தில் குழந்த, வயதானவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, மேதைகள், ஏழை ஏழை பணக்காரவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் சமமாக தூக்கிட்டு போயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது, நாட்டில் நடக்கிறதெல்லாம் கேட்கும்போது, கூட்டு ப பிரார்த்தனை வச்சு நம்ம மக்களுக்காக செயல்படுவோன்னு என்னுடைய சக்தி போதலை, போகலை, பத்த மாட்டேனுங்குது. அதுக்காக இவன் கடவுளே எனக்கு ஏன் முத்தி கொடுக்கல, என்னால் தாங்க முடியல, என்னை ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு மனசார என்னை கண்ணீர் வடித்தேன். இன்றைக்கி பௌர்ணமி மேலே, பௌர்ணமி அதுவுமா உலகத்துக்கு நீ நியதியான வரலட்சுமி நோன்பு இருப்பாங்க எல்லாரும். அது மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் உத்ராட்சை போடுற மேலே நான் ம மனசார கை வச்சு சத்தியம் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கேட்குறவங்க கேட்காதவங்களுக்காகலாம் இல்லை, எனக்குன்னு ஒரு ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, என்னை நம்புகிறவங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். நேற்று நைட்டு எனக்கு முத்தி வேணும்னு சொல்லிட்டு நான் வேதனையில் அழுதேன், மனதார அழுதேன். இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்துட்டு. நான் இப்போ உத்தரகாண்டில் தான் இருக்கேன். ஆனால் அந்த உத்தரகாண்டில் இருந்துட்டு நான் எப்படினாலும் இருபதாம் தேதி நான் அமாவாசைக்கு வந்துடுவேன். ஏன்னா அமாவாசைக்கு நான் திதி கொடுக்குறேன். நைட்டு பன்னெண்டு மணி பூஜை, ஸ்பெஷல் பூஜை ஃப்ரீயாக மக்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். எத்தனை ஏழை பாழைகள்லாம் இருக்காங்க, அவங்களால யாகம் வளர்க்க முடியாது, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு உத்ர ஹோமம், சண்டி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம், இப்படி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் வரையும் இந்த பூஜைகளை நான் பண்ணிகிட்ருக்கேன் அமாவாசை. அதே மாதிரி டெய்லி அன்னதானமும் நடந்துகிட்ருக்கு. உங்களால் முடிஞ்ச அரிசி பருப்பு இதுகெல்லாம் கொடுங்க ஏழைகளுக்கு. இருக்கிறதுலே தானத்தில் பெரிய தானம் என்னன்னு கேட்டால் அன்னதானம், அதுவும் அரிசி தானம். அதுக்கு அப்புறம் பெரிய தானம் என்ன தெரியுமா? கல்வி தானம். கல்வி அதாவது இருக்கிறதுலையே பெரிய பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது அது முக்கியமான பொக்கிஷம் அது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டேன்னா, அது கல்வி தானமாக தான் இருக்கும். அறிவு ஒருத்தனுக்கு இருந்தால் தான் எதுலேயும் கடந்து போக முடியும். அறிவு இல்லாதவன் எதையும் ஜெகத்தை ஆளவே முடியாது. அந்த அறிவு வேணும்னா அதுக்கு வந்து கடவுளுடைய சித்தம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹர மகாதேவி. இருந்தாலும் இந்த மக்களுக்கெல்லாம்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன் மனசார. மனக்குழப்ப.